எவ்வளவு பெரிய பாரம்பரியம் நமக்கு இருக்குது ஆன்டி பைரசி எல்லாம் பண்ணுறவங்க இருக்காங்க அதெல்லாம் வந்து இது பண்ணுறது அப்புறம் சுனாமி வர்தா புயல்லாம் வந்துச்சு அப்போலாம் எப்படி நம்ம இந்தியன் நேவி எல்லாம் இங்கே வந்து ஆக்ட் பண்ணிச்சுன்னு உங்களுக்கு தெரியும் பி ஒர்க் ஃப்ரம் ஓசியன்ஸ் பி ஒர்க் ஃப்ரம் ஹை சீஸ் அண்ட் ஈவன் வி ஒர்க் ஃப்ரம் டீப் சீஸ் தொழில்நுட்பம் இல்லாமல் ஒரு ஒன்று அசையாது ஒரு அணு கூட அசையாது ஐ ஹோப் யூ அக்ரி அது மாதிரி நேவியோட தொழில்நுட்பத்துக்கு ஒரு தனி பிரான்ச் இருக்குது டெக்னிக்கல் நம்ம எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு போ விமானம் தாங்கிய போர் கப்பல் ஸோ அதனோட ஃபேஸ் தான் இது இது இந்த பேர் விக்ரமாதித்யன் அதுக்கப்புறம் அதோட சப்போர்ட்டாக டெஸ்ட்ராயர்ஸ் மிசைல்ஸ் ஃபயரிங் டெஸ்ட்ராயர்ஸ் இருக்குது சோலா பில்டிங்னு ஒரு பெரிய பில்டிங் உருவாக்கி இருக்காங்க அதுக்கு பேர் சோலா பில்டிங் அப்புறம் ரொம்ப இடத்துல திருக்குறள் எழுதி எழுதி வச்சுருக்காங்க நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம் ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஒரு பாரதியார் கவிதை வந்து தப்போ ரைட்டோன்னு பட்டுகிட்டே இருந்துச்சு பட் கடந்த ஒரு மாதமா இல்லாட்டி மூணு மூணு வாரமாக நாலு வாரமாக அந்த கவிதை ரொம்பவும் கரெக்டு ரொம்பவும் சரி அப்படின்னு பட்டுச்சு மகா அந்த கவிதையை அந்த இந்த ஒரு வாரமாக இந்த ஒரு மாதமாக நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா மகாகவி பாரதி ஒரு ம ஒரு பாரதியார் ஒரு மகாகவி மட்டுமல்ல ஒரு தீர்க்கதரிசியும் கூட அந்த கவிதை என்னன்னா முப்பது கோடி முகமுடையால் உயிர் மைம்புற ஒன்றுடையால் செப்பு மொழி பதினெட்டுடையால் எனிர் சிந்தனை ஒன்றுடையால் செப்பு மொழி பதினெட்டுடையால் எனிர் சிந்தூர் எனும் சிந்தனை ஒன்றுடையால் அரசியல் மொழி இனம் ஜாதி எல்லாம் கடந்து சிந்தூர் எனும் ஒரே சிந்தனையில் பயணித்த நம் நாட்டிற்கு அந்த பயணத்தை முன்னின்று சென்ற முப்படைகளில் ஒன்றான கப்பல் படையை பற்றி நான் உங்களிடம் அதனுடைய கட்டமைப்பை பற்றியும் நான் உங்களிடம் என்று நினைக்கிறேன் ஒரு கப்பற்படை ஃபைட் பண்றதுக்கு முன்னாடி அது மூவ் ஆகணும் கடலில் மூவ் முன்னாடி அது ஃப்ளோட் ஆகணும் அதாவது மிதக்கணும் அந்த மிதக்கிறதுக்கு கடல் தேவை சோ நாம நம்ம முதல்ல கடல் பத்தியும் அதன் பாரம்பரியத்தை பத்தியும் ஒரு டூ மினிட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிட்டு தென் அகைன் ஐ வில் கம் பேக் டு இண்டியன் நேவி நம்ம பாரதம் ஒரு தீபகற்பம் என்பது ஒரு கடவுள் தந்த ஒரு பெரிய ம வரப்பிரசாதம் நம் முன்னோர்கள் சொல்வார்கள் நம் பாரத அன்னை அவளுடைய அன்னையான இந்து மகா சமுத்திரத்தின் மடியில் தவிழ்ந்து கொண்டிருக்க தவழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று அவள் மகிழ்ச்சியாக தவழ்வதற்கு பாதுகாப்பு என்பது மிகவும் அவசியம் இந்து இந்த பாரதம் இந்து மகா சமுத்திரத்தின் மூலமாக மற்ற நாடுகள் மற்ற நாடுகள் மற்ற நாடுகளுடன் ஒருங்கிணைந்து நல்லிணக்கத்தை கூட்டுவதற்காக நம் ப நம் கப்பல் படை மிகவும் அவசியமாகும் இந்த பாரதம் இந்த இந்து மகா தான் இந்த நம்முடைய நேவிக்கு எல்லா பவர் எல்லா எனர்ஜியும் கொடுத்துருக்கு ஒரு சின்ன ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ லெஸ் தென் ஒன் மினிட் ஃபோர்ட்டி ஃபைவ் செகண்ட் வீடியோல நம்ம நாட்டோட கடல்சார் பாரம்பரியத்தை பத்தி உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நம்ம இந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து அப்புறம் கலிங்கா பேரரசுகள் மூலமாக நம் சொந்த நாட்டான தமிழ்நாட்டின் சேர சோழ பாண்டியர்கள் அந்த காலத்திலேயே இலங்கை வழியாக தெற்காசிய நாடான வியட்நாம் சிங்கப்பூர் மலேசியா எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் எந்த ஜிபிஎஸும் இல்லாமல் அங்கேயெல்லாம் போய் தி கடல் கடந்து திரவியம் தேடி இருக்காங்க தேவைப்படும் போது போரும் பண்ணியிருக்காங்க இப்போ நானே வந்து கிண்டியிலேருந்து இந்த ஆர் ஆர் சபா வர்றதுக்கு வந்து ஜிபிஎஸ் தேவைப்பட்டுச்சு அப்புறம் சரி எனக்கு தான் தேவைப்பட்டுச்சு நான் புதுமுகம் இங்க நம்ம ஓட்டுனர் அவரும் ஜிபிஎஸ் தான் வந்தார் ஆனா கொஞ்சம் நினைச்சு பாருங்க இதெல்லாம் எதுவுமே இல்லாம கடல் கடந்து எப்படி நம்ம சோழ மக்கர்கள் போயிருக்காங்க சோழ அரசர்கள் எவ்வளவு பெரிய பாரம்பரியம் நமக்கு இருக்கு ஆனா வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க கிபி ஆயிரத்தி இருநூறுல இருந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் மெடிவல் பீரியட் அதாவது இடைக்காலம் இந்த இடைக்காலத்தில் நாம் வந்து நம்ம நாட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கப்பல் கடல் பற்றி மறக்க ஆரம்பித்தாங்க கடலோட முக்கியத்துவத்தை பற்றி மறக்க ஆரம்பித்தாங்க அதனால் சுதந்திரத்தையும் இழந்தாங்க போர்ச்சுகீஸ்லேருந்து இருந்து ஃப்ரெஞ்சு வரைக்கும் அதுக்கப்புறம் கிழக்கிந்தியா கம்பெனியும் கடல் வழியாக நம்ம நாட்டை ஆண்டுச்சு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து தான் நம்ம நேவி அகைன்ஸ் ஷிப் பில்டிங் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்துச்சு சோ நான் சொல்கிறேன் இந்த க மெரிடைம் என்வயர்மெண்ட் அதாவது கடல் சூழல்ங்கிறது வந்து நம்ம கடற்கரையானது கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர் தூரம் இருக்கு அப்புறம் நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஐ ஐலேண்ட்ஸ் இருக்கு அதையும் தாண்டி நம்ம க நம்ம கடல் ஓரத்துல இருந்து பக்கத்துல ஒரு இரநூறு நாட்டிகள் மைலில் இருக்கிற எக்கனாமிக் எக்ஸ்க் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அதாவது பிரத்யோக பொருளாதார மண்டலத்தில் நடக்கிற பிஸ்னஸ் நடக்கிற நம்மள்கிட்ட இருக்கிற வளங்கள் அதுக்கெல்லாம் பாதுகாப்பு தேவை அதையும் தாண்டி இப்போ கடல் வழி வணிகத்துக்கு வருவோம் நம்ம நாட்டோட பொருளாதாரத்தில் எண்ணிக்கைப்படி பார்த்தா தொண்ணூறு பெர்சன்ட் கடல் தான் நடக்குது அப்புறம் பண மதிப்பு வச்சு பார்த்தீங்கன்னா எழுபது பெர்சன்ட் நம்மளோட நாட்டினோட பொருளாதாரம் கடல் வழியாக தான் நடந்துகிட்டே இருக்கு சரி கச்சா எண்ணெயை பார்த்தோம்னா கச்சா எண்ணெயில் எழுவத்தெட்டு பெர்சன்ட் கடல் வழியாக தான் இம்போர்ட் ஆகுது ஐநூறு பெர்சன்ட் நம்ம கடை நமக்கு கிடைக்கிற கச்சா எண்ணெய் கூட நம்ம தான் இருக்குது ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா எப்படி ஒரு இந்தியன் நேவியோட ரோல் வந்து நாட் ஓன்லி மில்ட்ரி மில்ட்ரி வார் ஃபைட்டிங் மட்டும் கிடையாது இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் அப்புறம் கடலில் வந்து லா அண்ட் ஆர்டர் இப்போ லா அண்ட் ஆர்டர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இங்கே ரோட்டில் இல்லை தெருவில்லாம் லா அண்ட் ஆர்டர் பட் கடல்லையே ஆன்டி பைரசி எல்லாம் பண்ணுறவங்க இருக்காங்க அதெல்லாம் வந்து இது பண்ணுறது அப்புறம் சுனாமி வர்தா புயல்லாம் வந்துச்சு அப்போல்லாம் எப்படி நம்ம இந்தியன் நேவி எல்லாம் இங்கே வந்து ஆக்ட் பண்ணிச்சுன்னு உங்களுக்கு தெரியும் சரி இவ்வளோ இந்தியன் நேவி வேலை பார்க்குது நீங்கள்லாம் எங்கேருந்து தான் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்கள் மேல் உங்கள்கிட்ட இருக்கலாம் நாட் சூர்லி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பட் வி டேக் இன்ஸ்பிரேஷன் ஃப்ரம் ஹோம் வி டேக் மோட்டிவேஷன் ஃப்ரம் ஹோம் ஃப்ரம் மை மதர் அண்ட் மை ஃபேமிலி பட் ஒர்க் ஃப்ரம் ஓசியன்ஸ் வி ஒர்க் ஃப்ரம் ஹை சீஸ் அண்ட் ஈவன் வி ஒர்க் ஃப்ரம் டீப் சீஸ் ஸோ ஆனால் நம்ம கவர்மெண்ட்டோட கனெக்டாக இருக்கிறதுக்காக சீஃப் ஆஃப் நேவல் ஸ்டாஃப் தலைமை கப்பல் படை அதிகாரி தற்போது தற்போது அட்மிரல் தினேஷ் திரிபாட்டி அவர்கள் தலைமை சிஎன்எஸாக இருக்கார் அவருக்கு கீழே நமக்கு ரென் மூணு கமாண்ட் இருக்குது வெஸ்டர்ன் சைடு ஈஸ்ட் அண்ட் சவுத் சவுத்துங்கிறது வந்து ட்ரைனிங் கமாண்ட் ஸோ நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு பார்த்தோம்னா வெஸ்ட் சைடு இருக்கிற நான் சொன்ன அந்த த்ரெட்ஸ் எல்லாம் இல்லாட்டி ஏதாவது அந்த மாதிரி பாதுகாப்பு தேவைப்படும் போது மும்பையை ஹெட் கோர்டராக வச்சுருக்கிற வெஸ்டர்ன் லெவல் கமாண்டும் விசாகப்பட்டினத்தின ஹெட் கோார்டராக ஈஸ்டர்ன் லெவல் கமாண்டும் இருக்குது அப்புறம் எல்லாருக்கும் வந்து ட்ரைனிங் கொடுக்குறது ஆஃபீஸர்ஸ் செயலர்ஸ் எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு சதர்ன் லெவல் கமாண்ட் இருக்குது இது இதையும் தாண்டி இன்னொரு ட்ரை சர்வீசஸ் கமாண்ட் ட்ரை சர்வீசஸ்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆர்மியோட சேர்ந்து ஒரு கமாண்ட் இருக்குது அது தட் இஸ் தர் இன் போர்ட் பிளேயர் ஸோ இன்னும் ஃபர்த் இப்போ டாப் ஹைரார்க்கே பார்த்துட்டு உள்ளே இப்போ எப்படி ஒரு கம்பெனியில் வந்து ஹெச்ஆர் இருக்குது சர்வி மார்க்கெட்டிங் இருக்குது அப்புறம் ஆப்ரேஷன்ஸ்னு தனித்தனியாக டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கோ அது மாதிரி நேவிகிட்டையும் எக்ஸி நேவிகேஷன் கம்யூனிகேஷன் அப்புறம் கன்றி மிசைல் ஃபயரிங் அப்படின்னு தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்புறம் கேடர்ஸ் கூட இருக்குது ஒரு சில பேர் வந்து பைலட்ஸ் ஆவாங்க சில பேர் சம்மரைனர்ஸ் ஆவாங்க சில பேர் கமாண்டோஸ் ஆவாங்க சில பேர் ஹைட்ரோகிராஃபர்ஸ் தொழில்நுட்பம் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது ஒரு அணு கூட அசையாது ஐ ஹோப் யூ அக்ரி அது மாதிரி நேவியோட தொழில்நுட்பத்துக்கு ஒரு தனி பிரான்ச் இருக்குது டெக்னிக்கல் பிரான்ச் அப்புறம் சட் சப்போர்ட்டிங் பிரான்சஸ் இருக்குது இன்க்ளூடிங் இன்ஃபார்மேஷன் டெக்னாலஜி இப்ப நம்மகிட்ட இந்தியன் நேவிகிட்ட என்னென்ன அசட்ஸ் இருக்கு அதை பத்தி ஒரு டூ மினிட்ஸ் நான் சொல்றேன் நீங்க ஆபரேஷன் சிந்தூரில் கேள்விப்பட்டிருப்பீங்க நம்ம எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு விமானம் தாங்கிய போர் கப்பல் சோ அதனோட ஃபேஸ் தான் இது இது பேர் விக்ரமாதித்யா அதுக்கப்புறம் அதோட சப்போர்ட்டா டெஸ்ட்ராயர்ஸ் மிசைல்ஸ் ஃபயரிங் டெஸ்ட்ராயர்ஸ் இருக்கு இப்போ இங்கே வந்து ஏர்ஃபோர்ஸ் இருக்குது நம்ம ஹை சீஸ் மிட் சீல போனோம்னா இங்கே ஏர்ஃபோர்ஸை கூப்பிட முடியாது எதிரி வரும்போது நேரம் நேரமாயிரும் அதனால் நம்மக்கிட்ட கூட ஒரு குட்டி ஏர்ஃபோர்ஸ் இருக்குது நேவல் ஏவியேஷன் சொல்லுவாங்க ஸோ இப்போ நான் அடுத்து சொல்ல போகிற ஒரு ஸ்பெஷலான இந்தியன் நேவிகிட்ட இருக்குது அதாவது கடலுக்கு உள்ளே இருந்து எப்படி போர் புரிகிறது இது வந்து சம்ரைன்ஸ் இன்னும் இதுக்கு மேலையும் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வெப்சைட்டில் இருக்குது டப்ளியூட்யூ ஜாயின் நேவி ஜாயின் இண்டியன் நேவி டாட் ஜிஓவி டாட் இன் இந்தியனுடைய சோசியல் மீடியாவிலேருந்தே உங்களுக்கு கிடைக்கும் நான் பெருமையாக சொல்ல விரும்புகிறது வந்து நேவல் வார் காலேஜில் சோலா பில்டிங்னு ஒரு பெரிய பில்டிங் உருவாக்கி இருக்காங்க அதுக்கு பேர் சோலா பில்டிங் அப்புறம் ரொம்ப இடத்துல திருக்குறள் எழுதி எழுதி வச்சுருக்காங்க நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம் ஈஸ்டர்ன் நேவல் கமாண்டோட சோசியல் மீடியா ஹேண்டில் ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கும்போது அப்போ வந்து ஒரு சில ட்ரில்ஸ் பண்ணாங்க தெ மேற்கு கடலில் ஸோ அதை வந்து நாம் வீடியோவில் சோசியல் மீடியாவில் வெளியிட்டோம் அதை பார்க்காதவங்க ஜஸ்ட் அதை தொகுத்து ஒரு வீடியோ இந்த இந்தியன் நேவி இது உங்கள் நேவி ஸோ நீங்கள் என்னோடய வேண்டுகோள் என்னென்னா உங்கள் சகோதரர் சன்ஸ் டாட்டர்ஸ் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்டையும் வந்து இந்தியன் நேவியில் பற்றி ஷேர் பண்ணணும் அப்புறம் எல்லாருக்கும் வந்து இந்தியன் நேவியில் சேர்றதுக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்றோட வேண்டுகோளோட என் உரையை முடிக்கிறேன் என் வேண்டுகோளுக்கான காரணம் இந்தியன் நேவி இது உங்கள் நேவி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்